அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய மாங்கா பத்தை குழம்பு எனும் சிறுகதை. பள்ளி அறியாத பிள்ளை பல பேரின் முகத்தை பார்த்தானடா, அது ஊரு சுற்றாமல் சோறுதான் போட்டு படிக்க வைத்தானடா என்ற வாலியின் வைர வரிகளுக்கு சொந்தக்காரர் தான் பெருந்தலைவர் காமராசர். அவர் நன்னாளில் இன்று கல்வி வளர்ச்சி நாளாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த சூழ்நிலையில் இந்த சிறுகதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. சத்துணவு என்பது பள்ளியின் மிக இன்றியமையாத ஒன்றாக அந்த காலத்தில் இருந்தது. அந்த காலத்தில் 5 ரூபாய்க்கு கூட உணவு கிடைக்காது. இப்போதெல்லாம் அம்மா உணவகம் என்று சொல்வார்கள். ஆனால் அப்போது அம்மா உணவகம் கிடையாது, 5 ரூபாயும் கிடையாது. ஆயினும் தினேஷின் அப்பா தவறாது உணவு கொடுத்துவிட்டு சுண்டல், வேர்க்கடலை போன்ற இதர உணவுகளையும் கொடுப்பார். அதை அவன் அன்புவிற்கு அன்பாக பகிர்வான். ஒரு நாள் அன்பு என்பவன் உணவு சாப்பிடவில்லை. காலையில் மதிய வேளையில் வெயில் தாக்கம் அதிகமாகிவிட திடீரென மயங்கி சுருண்டு விழுந்து விட்டான். ஆசிரியர் ஓடி வந்து தூக்கி என்னாச்சுப்பா என்னாச்சுப்பா கத்திக்கிட்டு ஓடி வந்து அந்த பையனை தூக்கிட்டு போய் பிரின்சிபால் ரூமில் போய் வைக்கிறாங்க. அன்பு என்ன சொல்கிறான், மயக்கத்தில் அப்படியே இருக்கான், சாப்பிடல டீச்சர் அப்படின்னு சொல்கிறான். உடனே டீச்சர் அந்த அன்புள்ள ஆசிரியை அவனுக்கு பிரியாணி வாங்கிட்டு வராங்க. ஓ, அது அதை சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லி டேனியல் அன்புக்கு பிரியாணி வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்போதெல்லாம் ஆசிரியர்கள் வந்து விசாரிப்பாங்க, பசங்க சாப்பிட்லன்னா மத்தியானம் சாப்பிட்டீங்களா, கிளாஸ் ஹவரில் வந்து விசாரிப்பாங்க. சாப்பிடுங்க, சாப்பிட்டு தான் படிக்க வரணும். ப்ரேயரில் மார்னிங் ப்ரேயர்லேயே அப்படி தான் பேசுவாங்க. சாப்பிட்டீங்களா, சாப்பிடாத வெளியே வாங்க, ஏன் சாப்பிடல அப்படின்னு விசாரிப்பாங்க. மதிய உணவு என்பது அன்றைய காலகட்டத்தில் நடுத்தர வர்க்கம் வந்து அதை பயன்படுத்தலை. ஏன் மதிய உணவு வந்து பயன்படுத்தணும்னு சொல்லி இருக்கிற சாப்பாடை எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிடுவாங்க. 4 நண்பர்கள் சேர்ந்தானா வித்தியாச வித்தியாசமாக சாப்பாடை பகிர்ந்து கொண்டு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. அந்த பள்ளி நாட்கள் வராது. கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அங்கே சாப்பாடு விதவிதமாக வருதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் அந்த கதையில் சும்மா அழகாக அங்கங்கே வைக்கிறார் முனைவர் வந்து. அப்போ அன்புவோட மேல் சட்டையை எடுத்துகிட்டு காக்கி ட்ரௌசரோட உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சதும் அன்பு அப்படியே சோர்ந்துருக்கான். அப்புறமா பிரியாணி வருது, சாப்பிட்றான். அந்த டேனியல் என்ன பண்ணுறான், பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டு, ஏ அன்பு அங்கே பார்த்தா காக்கா அப்படின்னு சொல்லி அவனை ஏமாற்றி ஏமாற்றி அந்த கறியெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அவனை அப்படியே சாப்பிட வைக்கிறாங்க. அப்போ ஆசிரியருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. பையனுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யலாம்னு சொல்லி அடிக்கடி பிரியாணி வாங்கி தந்துட்டே இருக்காங்க. அவன் அன்பும் சாப்பிட்றான். இப்படியே வந்த பிறகு 4ஆம் வகுப்பு வருது. 4ஆம் வகுப்பு வந்த பிறகு அன்பு என்ன செய்கிறான் அப்படின்னா, என்ன இருக்கோ வீட்டில் அதை சாப்பிட்றான். ஒரு நாள் சாப்பாடு இல்லை. அவங்க தினேஷ், டேனியல் இது மாதிரி நண்பர்கள் கொடுக்குறத சாப்பிட்டுக்கிறான். ஒரு நாள் ரொம்ப சிக்கலாக போயிடுச்சு மதிய சாப்பாடுக்கு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அவங்க அக்கா என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு கொண்டு போடணும், தம்பிக்கு சாப்பாடு கொடுத்துடணும் அப்படின்னு அந்த ஏழை சகோதரி தன்னுடைய தம்பிக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு மாங்காவை எடுக்கிறாங்க. மாங்காவை எடுத்து கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிவிட்டு இருக்கிற மசால் சாமான் எதுவுமே இல்லை வீட்டில், ஆனால் இருக்கிறது கொஞ்சம் மிளகாத்தூள் இருக்குது. அதை போட்டு 2 மிளகாவையும் கட் பண்ணி போட்டு நல்லா கலக்கி கொதிக்க வச்சு ஒரு புளி சுவையும் கூட கூடிய அந்த உணவை வந்து கொடுத்துட்றாங்க. இதுதான் மாங்காய் பத்தை குழம்பு. இதை அன்பு வந்து சந்தோஷமாக சாப்பிட்றான். ஏன்னா கஞ்சி வெங்காயம் வச்சு சாப்பிட்ற அந்த குடும்பத்தில் ஒரு மாங்காய் பத்தை குழம்பு வச்சு சாப்பிட்றது ஒரு பெரிய விஷயமா இருக்குது அன்புக்கு. ஆனால் அதுதான் அன்னைக்கு வந்து மதிய உணவாக சாப்பிட்டுறான். முனைவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, உணவு என்பது மிக அத்தியாவசியமான ஒன்று மாணவர்களுக்கு. ஆனால் மாணவர்களுக்கு உணவு என்ற ஒன்று இல்லாத சூழ்நிலையில் பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்த அந்த சத்துணவு திட்டம் எவ்வளவு இன்றியமையாத ஒன்றாக இருக்கும் அந்த பள்ளிக்கூடத்தில் என்பதையே சுட்டிக்காட்டி இந்த சிறுகதைக்கு மாங்காய் பத்தை குழம்பு அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறார். சிறுகதை என்னமோ ஒரு 3 பக்கத்துல ஒரு சிறுகதையை முடிச்சிருப்பார். இந்த மாதிரி அன்புக்கு உடம்பு சரியில்லை, டேனியல் வந்தான், சாப்பாடு சாப்பிட கொடுத்தாங்க, பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க டீச்சர்ஸ், இதை தான். ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தின் பாவனைகள் எப்படி அந்த ஸ்கூல் இருந்திருக்கும், இதையெல்லாம் ரொம்ப ஆரவாரமாக காமிச்சிருப்பார் அந்த 3 பக்கத்தில். அந்த கதையை படிக்கும்போது ஸ்கூல் ஞாபகம் நிச்சயமாக வரும். அந்த காலத்தில் பள்ளிக்கூடம் எப்படி இருந்தது, அந்த பள்ளி சிறப்பு அம்சங்கள் என்ன, மாணவர்கள் பள்ளிக்கு செல்வதையே சந்தோஷமாக வச்சுருப்பாங்க. அதை பார்த்து பெற்றோர்கள் எல்லாம் வாழ்த்துவாங்க, போயிட்டு வாங்க ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லி வாழ்த்துவாங்க. அந்த அளவுக்கு பசங்க ரொம்ப சந்தோஷமாக வறுமையிலையும் படித்தாங்க. அந்த காலத்தையும் இந்த காலத்தையும் அவர் ஒப்பிட விரும்பவில்லை. ஏன்னா இந்த காலம் என்பது வேறு, ஆனால் அந்த காலத்தை வச்சு அந்த சிறுகதையை முடிச்சிருப்பார். நன்றி, வணக்கம்.